அப்பாடா. ஹாய்
ஹாய்.
மாரு மகேஷ், இந்த லைவ்
என்னாச்சு?
போ. புதுசாக லைவுக்கு வரவங்க லைக் போட்டுருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு லேட் ஆயிட்டு.
இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாகிட்டு, நாலு மணிக்கு போடுவோன்ட்டு வந்தேன், கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ரொம்பலாம் லேட் ஆகலை, கொஞ்சம் தான் லேட் ஆகிடுச்சு.
வச்சுக்கோங்க.
சரி போ. இந்த மரத்தை பாருங்கள் பின்னாடி எப்படி இருக்குன்னு, மாமரம். மகேஷ் நீ அங்கிட்டு போ,
அதுல குடிக்க தண்ணி இருக்கும், உள்ளதான் இருக்கும்.
அங்கேயே நின்று, இங்கே வரக்கூடாது.
அங்க யா யாராச்சும் சண்டை போட்டா ஒரு கேமரா இருக்கும், புது கேமரா. அங்க ஒரு ஸ்டாண்டு
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க லைவுக்கு. இங்கே இன்றைக்கி வந்து வெயில் அந்த அளவுக்கு இல்லை. இன்றைக்கி இங்கே பக்கத்தில் இங்கே மழை பெஞ்சிருக்கும் போல். நல்ல கிளைமேட் வந்து இருட்டாக இருக்குது பாருங்கள். கிளைமேட் வந்து இருட்டாக இருக்குது. இங்கே பின்ன முன்னாடி பாருங்கள், மழை தண்ணி ஊறிக்கிட்டு இருக்கு. கம்மியாக இருக்குது. கம்மியாக வந்து தண்ணியை வந்து குறைச்சி வச்சுருக்காங்க.
ஹாய் போட்டுக்கோ.
ஹாய் சொல்லிட்டேன். ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வந்து ஒரு லைக் போடுங்க. இன்றைக்கி வந்து கீற்று பிறக்கணும். நாங்கள் வந்து எதுக்கு கீத்தா கீற்று நாங்கள் பிறக்கணும்னு பார்த்தீங்கன்னா, மேலே சரியான வெக்க, நைட் நேரம் வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியலை. அதனால் தென்னங்கீத்தெல்லாம் பிறக்கி வந்து வெட்டிட்டு அடிமட்டையை வந்து வெட்டி துண்டாக போட்டுட்டு அப்புறம் வந்து அந்த மச்சி மேலே போட்டுட்டோம்னா அப்புறம் வந்து வெக்க கொஞ்சம் இறங்காதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் மட்டையை பூரா பிறக்கி அந்த ஆக்கில் நாங்கள் அந்த மச்சி மேலே போட்டோம். போட்ட நேரம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் அப்படியே சாரல் மாதிரி மழை தூறுனுச்சு. பானுமா நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு பானுமா. அப்புறம் வந்து அந்த மச்சி மேலே எடுத்து இன்றைக்கி போட்டோம். இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வேலை தான் பார்த்தோம். காலையில் வந்து வாரியில் கிழிச்சோம். வாரியில் வந்து நாங்கள் கிழிக்கணும். ஹாய் ஹாய் பாலா. பானுமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா பானுமா?
மரத்துக்கு அடியிலே வந்தாச்சு. அது ரொம்ப கிளார் அடிக்குது மேலே. ஹாய் ஹாய் பாலா, பாலமுருகனா, ஹாய்ப்பா, நல்லா இருக்கேன்ப்பா. Okay okay. So மட்டையை பூரா ஏகப்பட்ட மட்டை இன்றைக்கி காற்று நல்லா பயங்கரமாக நல்லா காலைல காற்று அடிச்சிச்சு. அப்புறம் அந்த மட்டைலாம் காஞ்ச மட்டை, தென்னை மட்டை ஏகப்பட்ட மட்டை விழுந்தது. அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு மட்டை அறுபது மட்டைக்கிட்ட எடுத்து அடி மட்டையெல்லாம் துண்டாக வெட்டி போட்டுட்டு அப்புறம் மச்சியில் போட்டோம் நாங்கள். எல்லாத்தையும் மட்டையெல்லாம் அள்ளி மச்சியில் போட்டாச்சு. மச்சியில் போட்ட நேரம் பாருங்க, மழை லைட்டாக சாரல் மாதிரி தூறுனுச்சு. அப்படியே நின்றுருக்கு. கிளைமேட் அப்படியே இருட்டாக இருக்குது. மாங்காய் தெரியுதா? ஏகப்பட்ட மாங்காய் இப்போ தான் வந்து எங்கள் தோட்டத்தில் காய்ச்சிருக்கு. இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நாற்றுக்கு வந்து தண்ணி பாயுது. அது எப்போதும் நம்ம தோட்டத்துலேயும் சரி எங்கேயுமே சரி சட்டை போட்டே வேலை பார்த்து பழகியாச்சு. அதனால் இந்த வேலை வீட்டு தோட்டத்து வேலை பார்த்தாலே சட்டை போட்டுகிட்டே எனி டைம் பார்க்குற மாதிரியே அதே மாதிரி பழகிட்டேன். மாங்காய் ஏகப்பட்ட மாங்காய். ஆ ஒட்டு மாங்காய் இருக்குது பானுமா, அது கொஞ்சம் தூரம் தள்ளி அங்கே இருக்குது. ஒட்டு மாங்காய் வந்து இருக்குது, அதுலேயும் காய்ச்சிருக்கு. இது வந்து அந்த பழத்துக்கு வந்து ரொம்ப இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாங்காய். இந்த இருக்குது பாருங்க, இது இங்கே காய்ச்சி கிடக்கு. இங்கே இந்தா அங்கே காய்ச்சிருக்கு. ஈழம் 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 போட்டிருக்கீங்க, என்னன்னு புரியலையேப்பா எனக்கு. இந்தா கிடக்கு பாருங்க பானுமா. அங்கே வந்து ஒட்டுக்காய் அந்த ஊறுகாவுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நீலக்காய் சொல்லுவாங்கள்ல, ஊறுகாவுக்கு இருக்கும். அது வந்து அங்கே தூ கொஞ்சம் தூரத்தில் இருக்குது அந்த மரம். அது ரொம்ப தூ கொஞ்சம் தூரமாக அங்கே போகணும். அது வந்து அங்கே காய்ச்சிருக்கு. அதில் வந்து நாங்கள் மாங்காய் இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. நீலம் அல்லது நீலம் மாறி, நீலம் அல்ல நீலம் மாறி, நீலம் புரியலையே. நீலம் அல்ல நீலம் மாறி. ம் அதனால் அந்த மாங்காய் அங்கே கிடக்கு. அது வந்து மாங்காய் ஊறுகாய் போடுவாங்க. நீங்கள் ஈழம் தமிழச்சியா? ஈழம் தமிழச்சினா எனக்கு புரியலையேப்பா. ஈழம் தமிழச்சினா எனக்கு தெரியலையேப்பா. எனக்கு அந்த விவரம் தெரியலை. டீட்டெயிலாக சொல்லுங்களேன் கொஞ்சம், என்னன்னு கேளுங்க. ஏய் அடிக்காத பிஞ்சு காய். எல்லாமே இப்போ வந்து லேட்டாக தான் இங்கே வந்து பூ பூத்து காயெல்லாம் காய்க்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் வந்து ஏ ஈழம் தமிழச்சினா எனக்கு என்னன்னு தெரியலப்பா. யாராவது சொல்லுங்கள், தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். ஒரு லைக் போடுங்க பானுமா. லைவ்ல இருந்தீங்கன்னா ஒரு லைக் போடுங்க பானுமா.
இங்க ஒரு மாங்காய் கிடக்கு.
ஹாய் அக்கா, ஹாய் ஹாய். நீலம் மாங்காய் அல்ல, நீலம் மாங்காய் மாதிரி.
எனக்கு கொண்டா.
ஓகே ஓகே ஓகே, அதுவா? இலங்கையான்னு கேட்டிருக்கீங்களா? இலங்கை இல்லை, இலங்கை இல்லைப்பா, தமிழ்நாடு தான். ஒரு லைக் அக்கா. ஓகே ஓகேண்ணா. வந்து இலங்கையான்னு கேட்டிருக்கீங்க.
இல்ல
இலங்கையெல்லாம் கிடையாதுப்பா, நான் தமிழ்நாடு தான். ம்
அம்மா, ஒரு மணி கீழே கிடந்துச்சு.
போடு. நலமக்கா, சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டாச்சுண்ணா, சாப்பிட்டாச்சு, மதியம் சாப்பிட்டாச்சு.
இப்பதான் கீழே விழுந்துச்சு.
நீ அடிச்செல்லாம் கீழே வந்துட்டு தானே? பிஞ்சு காயெல்லாம் அடிச்சு போட்டுட்ருக்கா. இலங்கை தமிழச்சி என்று சொல்கிறாங்க. அப்படியா? நான் பேசுறது இலங்கை தமிழ் மாதிரியா இருக்கு? தமிழ் நாடு எங்க?
நான் வீட்டுக்கு போறேன்.
நான் இலங்கை அக்கா. சேலத்து விவசாயி. நான் இலங்கை அக்கா. மதியம் என்ன சாப்பிட்டீங்க? மதியம் இன்னைக்கு என்ன சாப்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கூட்டாஞ்சோறு சாப்பிட்டோம். நேற்று வந்து நாங்கள் என்ன வந்து மீன் குழம்பு வச்சதுனால, இல்லைன்னா சனிக்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒரு நாள் கவிச்சை சாப்பிடுவோம். கவிச்சைன்னா கறி மீன் மட்டும் கிடையாது, முட்டை இல்லைன்னா கருவாடு ஏதாவது ஒரு குழம்பு வச்சு சாப்பிடுவோம். உன்னோட சட்டை பார்த்து சொல்கிறாங்க. உன்னோட சட்டையை பார்த்து சொல்கிறீங்கன்னு சொல்கிறீங்களா? சரி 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 சரி. நான் ஏன் அந்த சட்டையை போட்டுட்டு பேசுகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே தோட்டத்து வேலைக்கு போயிட்டு மூணு மணிக்கு தான் வருவேன். இப்போ மூணு ஒரு நாலஞ்சு நாளாக அப்படி தான் வந்துகிட்டு இருக்கேன். அதனால் அந்த அந்த லைவோட அதோட நான் லைவ் போட்டுருவேன். இன்றைக்கி என்ன வேலை பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தென்னை மட்டைலாம் நாங்கள் வெட்டி எடுத்தோம். ஒரு ஐம்பது அறுபது மட்டைக்கிட்ட நாங்கள் எடுத்தோம். அதனால இன்றைக்கி அதே சட்டையை போட்டுகிட்டே வேலை பார்க்கணும். ஏன்னா வெயில் அடிக்கிற வெயிலில் வந்து சும்மாலாம் நம்ம சட்டை போடாமலாம் வேலை பார்க்க முடியாது. முதுகில் சுளீர்னு அடிக்கும். அது அதனால் வந்து சண்டே ஓகேண்ணா ஓகேண்ணா. சேலத்தண்ணா தேங்க்ஸ்ண்ணா. மதியம் என்ன சாப்பிட? அதான் சா கூட்டாஞ்சோறு பொங்கி அப்புறம் வந்து நாங்கள் அதுக்கு என்ன பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா வடகம் வறுத்து இன்றைக்கி சாப்பிட்டோம்.
இனிமேலும் வளர்வோம்.
நைட்டுக்கும் அது இருக்குது. மென்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள் அக்கா.
வாழ்
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, நன்றிண்ணா.
உங்கள் வீடியோ அருமை.
சட்டையை பார்க்க அப்படியா தெரியுது? திடீர் அப்படி கேட்டீங்க. இலங்கையில் உள்ளவங்களா கேட்டீங்களே, சட்டையை பார்க்கையில அப்படியா தெரியுது?
வரேம்மா, வீட்டுக்கிட்ட போவோம்.
ஏன் போ, நீ வீட்டுக்கு போ,
நீ மட்டும் போய் தனியா இருப்பா?
நான் இருப்பேன் போ.
ம்ஹும். இருக்க முடியாது என்னால.
ஏய் பாப்பா எப்படி இருக்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஹாய் அழகு பாப்பா. யாரை பார்த்து அந்த பாப்பா குரலை கேட்டு சொல்கிறீங்களா? அவங்க அங்கே உட்காந்து மாங்காய் பிஞ்சு மாங்காவெலாம் நான் மட்டும்தான்ப்பா லைக் போட்டுலே. ஓகே பானுமா, ஓகே பானுமா. சில நேரம் லைட் லைக் போட்டாலும் லேட்டாக கொஞ்சம் நேரம் காட்டும். ஓகே thanks பானுமா, ஏதோ டைம் ஒதுக்கி என் லைவுக்கு வந்ததுக்கு. ரொம்ப நாளாக பார்க்கவே முடியலை. நானும் இப்போ ரெண்டு மூணு மாதமாக தோட்டத்து வேலைக்கு போகிறதுனால அந்த அளவுக்கு எது யார் வீடியோஸும் பார்க்க முடியலை. Hi hi.
ப்ளீஸ் சரவணா இங்கத்தான் இருக்கியா கண்டுபிடிச்சிட்டேன். ப்ளீஸ் சரவணா இங்கே தான் இருக்கியா கண்டுபிடிச்சிட்டேன். சரவணா அண்ணாவை கேட்டிருக்காங்க. அதனால வந்து நோம்பாக இருந்தேன், நேரம் கிடைக்கல. ஓகே பானுமா, ஓகே ஓகே. அதனால் வேலைக்கு போயிட்டு வரவும் வீட்டில் வேலை பார்க்கவும் கரெக்டாக இருந்துச்சு. அப்புறம் கிளம்பி கிளம்பி ஒவ்வொரு நாளும் அவன்தான் இல்லை அக்கா, அவன் நான் இல்லை அக்கா. சும்மா இரு, குப்பையை அள்ளி தலையில் போட்டுட்டு இருக்கா. தூர போ, அங்கே போ, அங்கே போய் வே வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ. அப்பா மோட்ரு போட்டு விடும், குளி போ. அந்த அண்ணா சொல்லியிருக்காங்க அவன் நான் இல்லை அக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
Let me click.
கிளம்பி கிளம்பி வீடியோ. ஓகே பாய் எல்லோரும். ஓகே ஓகேண்ணா, வேலையை பாருங்கண்ணா. அந்த இது பாய் சிம்பிள் போட்டுட்ருக்காங்க. அதனால் அங்கே வேலைக்கு போயிட்டு வந்து நான் கிளம்பி இங்கே ஷார்ட்ஸு அது இதுன்னு போடுறதுக்கு எனக்கு ரொம்ப எங்கே இருக்க மரத்துக்கு அடியில் இங்கே தோட்டத்தில் இருந்து நாங்கள் எங்கே இருக்க எங்கே இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. Okay okay. இப்போல்லாம் அப்படி கிடையாது. சரி வேலை பார்த்துட்டு வந்து நம்ம நேச்சுரலாகவே போடுவோம் லைவ். நம்ம எங்கே வேலை பார்க்குறோம், தோட்டத்தில் வேலை பார்க்குறோம், அதேமாதிரி போட்டுருவோம் அப்படின்னு நினச்சிட்டேன். கிளம்பி கஷ்டப்பட்டு அதுக்குன்னு டைம் ஒதுக்கி அதெல்லாம் பண்ணி பண்ணி எனக்கு போர் அடிச்சுட்டு இப்போ ஃப்ரெண்ட்ஸ். அது போக அதுக்கு ஒரு எந்த ரீச்சும் கிடைக்க மாட்டேங்குது. ஒருத்தவங்க காமெடி எடுத்து போட்டாலும் அதெல்லாம் ரீச் எல்லாம் அந்த மாதிரி கிடைக்க மாட்டேங்குது. ஓகே ஓகே சரி பொறுமையாக நம்மளோட வீடியோ ரீச் ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். சரி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து நம்ம டெவலப் பண்ணுவோம், ஏதோ ஒரு வீடியோ நம்மளுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நம்பி போட்டுட்ருக்கேன். இங்கிட்டு மழை பெய்யுது பாருங்கள். மழைக்கு ஏற்க ஏற்கனவே மேகமூட்டமாக இருக்குது. வெயிலுக்கும் மழைக்கும் எப்படி இருக்குது பாருங்கள். மேகமூட்டமாக இருந்துச்சு, இப்போ பாருங்கள் இங்கெல்லாம் நல்லா வந்து தண்ணி பாஞ்சிட்ருக்கு. இது வந்து நாற்று, சோள நாற்று, மாட்டுக்கு போடுவாங்கல்ல அந்த சோள நாற்று. இது எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள். நேற்று நான் லைவ் போடும்போது எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள். அது இங்கே கீழே சொட்டு நீர் வந்து இந்த தென்னை மரத்துக்கெல்லாம் சொட்டு நீரில் வந்து தண்ணி பாயும். அதனால வந்து இங்கே வந்து கம்மியாக ஓடுது. இல்லைனா வந்து கீழே வந்து சொட்டு நீர் வந்து தென்னம்பிள்ளைக்கெல்லாம் கீழே சொட்டு நீர் ஓசு போகும். அதனால அதில் வால்வு திறந்து விட்ருக்கிறதுனால அதில் வந்து ஹாய் ஹாய் அதில் வந்து போகிறதுனால இதில் வந்து இந்த இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக போகும். ஹாய் அக்கா, hi hi, hello hi hello எல்லாத்துக்குமே ஹாய் சொல்லிக்கிறேன்.
ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னாச்சு? சாம்பு இருக்கா?
இல்லை, சோப்பு போட்டு குளிப்பேன்.
சரி குளி போ.
ஐ தலைக்கு அம்மா குளிக்க சொல்லிட்டாங்களோ?
அப்பா மோட்ரு போட்டு விடுன்னு சொன்னிச்சா?
இது போட போயிருக்கு.
இப்போ அமர்த்த போகுது மோட்ரை.
நம்ம குளிக்க போறேன்.
தண்ணி என்ன அழகாக ஊற்றுது பாருங்க. நின்று போச்சு. Hello hello Raju, hello friends. சாப்பிட்டாச்சா? மாலை வணக்கம், மாலை வணக்கம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? தண்ணி நின்றுட்டு மோட்டரை நிப்பாட்டிட்டாங்க. மாலை வணக்கம் அண்ணாமலை, மாலை வணக்கம்.
அப்பா இது சொல்லி
நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி. திருநெல்வேலி. மோட்ரு போட்டு விட்டுட்டுலப்பா.
இல்லை,
லைக் ஓகே, ஓகேப்பா, லைக் thanks. ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த ஊர்னு கேட்டீங்க. நான் வந்து திருநெல்வேலி.
அங்க போட்டு விட்டுட்டு
ஏன்
மூச்சு திணறுது.
அப்பா எங்கே போகுது?
ஓடி அப்பா அணி செருப்பு போடுற வீடியோ காட்டுச்சு.
அக்கா நீங்கள் தம் உங்கள் ஏஜ் என்ன? என்னோட ஏஜ் என்னன்னு கேட்டிருக்கீங்க. எதுக்குப்பா ஏஜ்?
ஏஜா
ம்
இருபத்தி ஏழு கரெக்டா?
நான் சொல்ல சொன்னேன் உன்ட்ட.
சும்மா
இதுக்கு தான் லைவ் போடும்போது வராதுன்னு சொல்கிறேன்.
சும்மா இல்லை.
Hi hi friends.
நான் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு சரி இப்படியே போகும், அங்கே தோட்டத்துக்கு போயிடும். ஏன்னா இங்கே ரொம்ப இரு மழை வர மாதிரிக்கு இருக்குது. இங்கே பூச்சிப்பட்ட இந்த கூலிங் டயத்தில் ஏதாவது வரும். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
சும்மா சொன்னேன்.
ஏதாவது சொல்லிடு, அப்புறம் சும்மா சொன்னேன்னு சொல்லு. ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா மாயனை வேணும்.
ம் எதுக்கு
அம்மா நான் ஏதோ படுத்துக்கிறேன்.
மேலே வந்து வேறு அடிக்குது. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லிட்டேனே, எல்லாத்துக்குமே ஹாய் சொல்லிட்டேன். ஹாய் ஹலோ, உங்கள் ஏஜ் என்ன? ஏஜ் என் பொண்ணு சொன்னால காதில் விழுந்துச்சா என்னன்னு தெரியல இந்த அண்ணனுக்கு. ம் இனிய மாலை வணக்கம் சகோதரி. வணக்கண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்கண்ணா? அம்மா தம்பி எல்லாம் எப்படி இருக்காங்க? நேற்று ஆஸ்பத்திரிக்கு போனேன் நீங்களே, என்ன ஆயிடுச்சு? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? லைவ் கட் பண்ணிட்டு வரலான்னு நினச்சேண்ணா. லைவ் வந்து எனக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா கட் பண்ணி நாங்கள் என்று ஆதரவு. ஓகே ஓகேண்ணா. பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா அந்த லைவை கட் பண்ணி வந்தால் தானே ஒரு கொஞ்சம் பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போகுது, இல்லைன்னா போகவே மாட்டேங்குது.
ம்.
ம்
ஆ.
சகோதரி ஓகே ஓகே. தம்பி நலம், அம்மா நலம். ஓகேண்ணா ஓகேண்ணா. மழை வந்து ஒன்று ரெண்டு தூத்தலாக விழுகுது. ஹாய் அக்கா, நீங்கள் திருப்பதியில் இருக்கலாம். ஹாய் அக்கா, நீங்கள் திருப்ப
திருப்பதியில இருப்பான்னு சொல்லியிருக்காங்க. கிடையாதுல்ல,
திருப்பதியில் இருக்கலாம். புரியலையேப்பா, எனக்கு தெரியலையே என்னன்னு சொல்லி கொஞ்சம்.
திருப்பதியில வந்து இருக்கணுமா?
ஏன் லூஸு, சும்மா இரு.
ஆ
என்ன கமாண்டு படிச்சுட்டு இருக்க நீ பாட்டுக்கு. சகோதரி சாப்பாடு முடிஞ்சதா? முடிஞ்சிச்சுண்ணா முடிஞ்சிச்சுண்ணா.
அம்மா இதை காட்டு,
லக்ஷ்மியா லக்ஷ்மணா? லக்ஷ்மின்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு புரியலையேப்பா. ஹாய் அக்கா, நீங்கள் திருப்பத்தூரா? என்ன சொல்லியிருக்கீங்க எனக்கு புரியலையே. எனக்கு கொஞ்சம் தமிழில் சொல்லுங்கப்பா, தமிழில் சொல்லுங்கள்.
அம்மா இதை காட்டு.
ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லைவ் கட் பண்ணிட்டு வரேன். எனக்கு லைவில் வந்து மெசேஜ் லேட்டாக தான் வருது, எனக்கு புரியவும் மாட்டேங்குது. ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் லைவில் மூணு பேர் இருக்கீங்க. ஹாய் அக்கா நீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இருக்கலாம், எனக்கு கொஞ்சம் புரியலைப்பா, எனக்கு சொல்லுங்கள், கொஞ்சம் தமிழ்லேயே சொல்லுங்கள், எனக்கு புரியலை. நான் இல்லைன்னா பதில் சொல்லிடுவேன். Hi hi honey, original honey. Okay okay, நான் நல்லா இருக்கீங்களாண்ணா? எங்கே போய் மாயால பறிச்சுட்டு வந்த?
வந்தா அதில்
ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு ஒரு செகண்ட் நான் கட் பண்ணிவிட்டு உடனே லைவில் வரேன், போயிடாதீங்க, ஒரே ஒரு நிமிஷம் மட்டும்.
ஏமா கட் பண்ண?